காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது. ஜாதி தர்மம். ஈஸ்வரனுக்கு நாட்டிய உபச்சாரம் நடக்க வேண்டும் என்பதில் தான் தேவதாசிகள் என்று ஏற்பட்டது. தேவதாசி என்பதற்கு நேர் தமிழ் தேவ அடியாள், ஈஸ்வரனின் அடிமை என்று அர்த்தம். அவனையே கல்யாணம் பண்ணி கொண்டதாக பொட்டு கட்டி கொண்டு அவனுக்கு நிருத்யோபச்சாரம் பண்ண வேண்டியவள். நடைமுறையில் இது வேறு எப்படியோ போய்விட்டது. தேவதாசி தடுப்புச் சட்டம் என்றே சமீபத்தில் சர்க்கார் செய்ய வேண்டியதாகிவிட்டது. தேசத்தின் ஒழுக்கத்தை காப்பாற்ற இப்படி சில காரியம் பண்ண வேண்டியிருக்கிறது. ஆனாலும் சாஸ்திரபூர்வமாக விதித்த ஒரு உபச்சாரம் சுவாமிக்கு நடப்பதற்கில்லாமல் ஆகிவிட்டதே என்றும் இருக்கிறது. தேச ஒழுக்கத்தை காப்பாற்றவோ வளர்க்கவோ வேறே செய்ய வேண்டியவைகளை செய்ததாகவும் காணோம். இழுக்கத்தை தான் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவதாசி ஒழிப்பு ஒரு பக்கம் பண்ணிக்கொண்டு இன்னொரு பக்கம் கலை அபிவிருத்தி என்று குல ஸ்திரீகளையெல்லாம் மேடைக்கு ஏற்றி டான்ஸ் பண்ண வைத்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய மனுஷர்கள் வீட்டு பெண் குழந்தைகளுக்கு அக்ஷராபியாசம் மாதிரி பரதநாட்டிய அப்பியாசமும் ஏற்பட்டுவிட்டது. ஸ்திரீ ரூபத்திலே ஒரு சதசிலே மேடை ஏறி ஆடை அலங்காரங்களோடு நவரசங்களை காட்டி ஆடுகிறதென்றால் அதனால் சாதாரண மனுஷர்கள் இருக்கிற ஸ்திதியில் நான் சொல்ல வேண்டாம். நமக்கு ரூபம் இருக்கிறது, ஆடத் தெரிகிறது, சபையை வசீகரித்து அப்ளாஸ் வாங்க முடிகிறது என்றால் அப்புறம் ஏன் சினிமாவில் சேர்ந்து இன்னும் ஜாஸ்தி புகழ் வாங்கக்கூடாது என்று ஆசை உண்டாகிறது. குல ஸ்திரீகளுக்கு இப்படிப்பட்ட எண்ணங்கள் உண்டாகி பல பேரோடு நடிப்பது, ஜனரஞ்சகம் என்பதற்காக இறங்கிக் கொண்டே போவது என்றெல்லாம் ஆகின்றன. கலையை வளர்க்க வேண்டியதுதான். அதற்காக அதைவிட இந்த தேச பெருமைக்கு மூச்சாக இருக்கிற ஸ்திரீ தர்மத்தை பலி கொடுக்க வேண்டியதில்லை. இதையெல்லாம் யோசிக்காமல் சமூக சீர்திருத்தம், கலை வளர்ச்சி என்று செய்கிற காரியங்கள், தேவதாசிகள் என்று ஒரு ஜாதி மட்டும் தனியாய் இருப்பானேன் என்று இப்போது எல்லாவற்றையும் டெமோக்ரட்டைஸ் பண்ணி பார்ப்பதாகத்தானே இருக்கிறது. இப்படித்தான் சொல்ல தோன்றுகிறது. எல்லா கலைகளையும் தொழில்களையும் ஒழுங்காக வளர்ப்பதற்குத்தான் வர்ண விவஸ்தை, ஜாதி விவஸ்தை ஏற்படுத்தப்பட்டது. ஏதாவது ஒரு ஜாதியில் விவஸ்தை கெட்டிருந்தாலும் அதை சீர்படுத்தி அதற்கான தொழிலை அதனிடமே விட்டு வைப்பதுதான் பொது தர்மம் கெடாமல் இருப்பதற்கு வழி. ஒரு ஜாதியில் தப்பு இருக்கிறது என்று ஜாதியை எடுத்து விடுகிறோம் என்றால் அந்த தப்பு சர்வஜன வியாபகமாக ஆவதில்தான் முடியும். இந்த காலத்தில் எதற்கெடுத்தாலும் ஜாதி போக வேண்டும் என்பதே முழக்கமாயிருந்தாலும் வாஸ்தவத்தில் சமூகத்துக்கு அவசியமான ஒவ்வொரு தொழிலுக்கும் என்றே ஒவ்வொரு ஜாதி என்ற ஏற்பாட்டை போல் பொது சமுதாய காரியம் சீராக நடைபெற ஒரு ஆல்டர்னேட்டிவும் இல்லை. தப்பு நடந்தாலும் அதுவும் ஒரு சின்ன வரம்புக்குள் லோக்கலைஸ் ஆகிவிடும். அதை சரி செய்து விடலாம். ஜாதி இல்லை என்று எடுத்தால் கட்டியிலே பிடிக்கிற சீழ் இருந்த இடத்தோடு நிற்கும்படி தடுத்து ஆபரேட் பண்ணாமல் அதை தேகம் பூராவும் இரத்த ஓட்டத்தோடு சேர்த்து விட பண்ணுகிற மாதிரிதான் ஆகிறது. சாஸ்திரப்படி ஆயுர்வேதத்தை அப்பியசிக்க வேண்டிய வைத்தியனுக்கு அம்பஷ்ட ஜாதி என்று பேர்.
இது எப்படியோ நாவிதனுக்கு சம்பந்தப்பட்ட பெயராக பின்னாளில் வந்திருக்கிறது. இரண்டு தலைமுறைக்கு முன் கூட நாவிதர்கள் கையில் பட்டு போட்டு நாடி பார்த்து மருந்து சொல்லியும் வந்தார்கள். இப்படியே காந்தர்வ வேதத்தை அப்பியசிக்க வேண்டியவர்கள் பரத ஜாதியினர், பரதபுத்திரர்கள் என்பவர்கள். பரத சாஸ்திரம் எழுதின பரத ரிஷியின் பெயரிலேயே ஏற்படுத்தப்பட்ட ஜாதி. இதிலே எத்தனையோ தர்ம விவஸ்தைகள். நாடகத்தில் தம்பதிகளாகவோ பரஸ்பரம் பிரேமை கொண்டவர்களாகவோ இரண்டு பாத்திரங்கள் வருகிறார்கள் என்றால் அவர்கள் நிஜ வாழ்க்கையிலும் தம்பதியாகவே இருக்க வேண்டும். எவன் வேண்டுமானாலும் எவளோடு வேண்டுமானாலும் நடிக்கலாம் என்ற அநியாயம் கிடையாது. நாடகம் ஆரம்பிக்கும் போது அதை அறிமுகம் பண்ணுபவனும் நடத்தி வைப்பவனுமான சூத்திரதாரன் வருவான். இவனுக்கு பெண்டாட்டியாக வருகிற நடியை கூப்பிடுவான். நிஜ வாழ்க்கையில் இவனுக்கு சம்சாரமாய் இருப்பவளேதான் உடனே டிராமாவிலும் வருவாள். இவனுக்கு அசிஸ்டண்டாக பாரிபார்ச்சவகன் என்று ஒருவன் வந்தால் அப்போது பாரிபார்ச்சவிகாவாக அவனுடைய பெண்டாட்டியேதான் வருவாள். நடன் நடி என்ற ஆக்டர் ஆக்ட்ரஸ் இருவரும் வாஸ்தவத்திலேயே சதிபதிகளாக இருக்க வேண்டும் என்பது நாடக சாஸ்திர ரூல். ஒரு நாடகத்தில் சிருங்கார ரசம் பிரதானமாக இருந்தாலும் கூட அதிலே விகாரத்தை உண்டு பண்ணும் சேஷ்டைகளை ஸ்திரீயும் புருஷனும் மேடை மேல் நடித்து காட்டக்கூடாது என்பதே விதி. இம்மாதிரி சம்பவங்களை கதாநாயகி சகியிடம் சொல்வதாகவோ சகி வேறு யாரிடமோ சொல்வதாகவோ அல்லது கதாநாயகனின் தோழனான விதூஷகன் சொல்வதாகவோ வருமே ஒழிய நடித்து காட்டுவதாக வராது. தார்மீகமான இந்த அம்சங்களை எடுத்துக்காட்டி இந்தப்படிதான் இப்போதும் சினிமா டிராமாவிலே செய்ய வேண்டுமென்று இளையாற்றங்குடி சதசில் ஒரு தீர்மானம் போட்டோம். ஏதோ என் திருப்திக்கு போட்டதோடு சரி. புருஷனே பெண் வேஷமும் போட்டால் தப்பில்லை என்று ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முந்தி நினைத்து அநேகமாக அப்படித்தான் டிராமா நடந்து வந்தது. பிராமண ஜாதியில் பிறந்த பலர் பிரமாதமாக பாடி பேசி டிராமாவில், ஆனால் தர்மசாஸ்திரத்திலே பெண் வேஷம் போட்ட புருஷன், புருஷன் வேஷம் போட்ட பெண் இரண்டு பேரையும் பார்த்தாலே தோஷம் என்று சொல்லியிருக்கிறது. வாஸ்தவமாகவே சதிபதியாய் உள்ள ஆணும் பெண்ணும் டிராமாவிலே ஜோடியாக வந்தால்தான் அவர்களை ரொம்பவும் சிருங்கார சேஷ்டிதமாக நடித்து காட்ட பண்ணுவது பண்பு குறைவான காரியம் என்று கட்டுப்பாட்டில் வைத்திருக்க தோன்றும். ஆணே ஆணோடு நடிக்கிறான் அல்லது பெண்ணே பெண்ணோடு நடிக்கிறாள் என்றால் அவர்கள் தொட்டுக்கொள்ளும்படி விட்டால் கூட தப்பு ஒன்றுமில்லையே என்று நினைத்து அப்படி விடத் தோன்றும். இது அவர்களுக்கு தப்பில்லையானாலும் பார்க்கிற அத்தனை பேருக்கும் மனோவிகாரம் உண்டாக்கத்தானே செய்யும். இதனால் தான் ஆணே பெண் வேஷம் போடுவது அல்லது பெண் ஆணாக நடிப்பது இரண்டுக்கும் இடம் கொடுக்க கூடாதென்று தர்மசாஸ்திரம் வைத்துவிட்டது. அதற்கு ஒரு ஜாதி என்று தொழில்களை எல்லாம் முறை கெட்டு போகாதபடி வரம்பு கட்டி காப்பாற்றியிருக்கிறது. இதன்படி பிராமணனாக பிறந்தவன் உள்பட மற்ற எந்த ஜாதியாரும் பாட்டு, நடனம், நடிப்பு முதலியவற்றை தொழிலாக நடத்தப்படாது. தன் ஆத்ம க்ஷேமத்துக்காக எவன் வேண்டுமானாலும் நாத உபாசனை, மற்ற கலைகளின் உபாசனை பண்ணிக்கொள்ளலாம். பக்த ஜனங்களுக்காக நாம கீர்த்தனம் பண்ணலாம், உஞ்சவிருத்தி பஜனை பண்ணலாம். மற்றபடி தொழிலாக வைத்துக்கொண்டு கச்சேரி பண்ணி பணம் வாங்குவது கூடாது.
இதை ஜீவனோபாய தொழிலாகவே பண்ணி பணம், பரிசு, பட்டம் எல்லாம் வாங்க அதிகாரம் உள்ளவர்கள் பரத ஜாதியினர்தான். நம் சீமையில் மேளக்கார ஜாதி என்று சொல்வார்கள். இப்போது இசை வேளாளர்கள் என்ற வார்த்தை பத்திரிகைகளில் அடிபடுகிறது. அந்த ஜாதி பெண்டுகள் கோயில்களில் ஆடினார் போல புருஷர்கள் தெய்வ சன்னிதானத்தில் உற்சவ பவனியில் மேளம் வாசிப்பது முக்கியமாய் கருதப்பட்டது. சதிர் கோஷ்டிக்கே சின்ன மேளம் என்றுதான் பேர். நாயனம், தவில், ஒத்து, ஜால்ரா கொண்ட கோஷ்டி பெரிய மேளம் என்றும், நாட்டியம் பண்ணுபவர்கள், நட்டுவனார், பாட்டு பாடுகிறவர்கள், பக்கவாத்தியம் வாசிப்பவர்கள் ஆகியோரை கொண்ட சதிர்கோஷ்டி சின்ன மேளம் என்றும் சொல்லப்பட்டு வந்தன. இப்படி குறிப்பாக இரண்டு மேளத்தில் அந்த குறிப்பிட்ட ஜாதி அடங்கிவிட்டதால் தான் போலிருக்கிறது. பிராமணன் வாய்ப்பாட்டு, வாத்தியங்கள் முதலிய எல்லாம் கற்றுக்கொண்டு தொழில் செய்தாலும் இது தவிர ராஜாங்கம், கம்பெனி, மிலிட்ரி என்று ஒரு வேலை பாக்கி இல்லாமல் எல்லாவற்றுக்கும் போனாலும் மேளம் நாயனம் மட்டும் வாசிப்பதென்று போகவில்லை போலிருக்கிறது. எனக்கே இவன் எப்படி இது ஒன்றை மட்டும் விட்டு வைத்திருக்கிறான் என்று புரியாமல் தான் இருக்கிறது. இப்போது பேசிக்கொண்டு போகிற போதுதான் இப்படி ஒரு காரணம் இருக்குமோ என்று தோன்றுகிறது. வாழ்க்கை தொழிலாக இன்னார் எடுத்துக்கொள்ளலாம் என்று வைத்தது சமூகத்தில் போட்டா போட்டி இல்லாமல் இருப்பதற்காகத்தான். அதனால் ஒன்று தாழ்ந்தது என்று ஆகிவிடாது. வயிற்று சம்பந்தமான தொழில் என்பதோடு சேர்க்காமல் ஆத்ம சம்பந்தமாக பார்த்தால் கீத வாத்திய நிருத்தியங்களுக்கு ரொம்ப உயர்ந்த ஸ்தானம் உண்டு.